ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் பத்து நிமிஷம் இருந்தாலே போதும், குழந்தைங்களுக்கு ரொம்பவுமே டேஸ்டானது இந்த தக்காளி தொக்கை செய்யலாம். இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பூரின்னு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ரொம்பவுமே டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. எவ்வளோ சூப்பராக எம்மியாக இருக்கும். இது கூட நீங்கள் சாதம் கிளறி குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாகவும் கொடுக்கலாம். இப்போ ஸ்கூல் திறக்க போகிறாங்க இன்னும் ரெண்டு மூணு நாளில். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ் செஞ்சு கொடுங்க, ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸ் காலியாக தான் வரும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டு கடுகு நிறைய பொரிய விட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருந்த ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் ரெண்டு பழுத்த தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்தது, அது சேர்த்துக்கிறேன். தக்காளி சீக்கிரமாக வதங்கணுன்றதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணுங்கள். நல்லா வதங்கி வந்துடும். அடிக்கடி எடுத்து கலாரி விடுங்க. கலாரி விட்டு நல்லா குக் பண்ணி நல்லா வதங்கி சுருண்டு வரட்டும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூளை சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுங்க. ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க, இல்லை மசாலா கரிஞ்சிடும். அதனால ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்துங்க. இப்போ ஒரே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றி இதை நல்லா ப மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எண்ணெய் சைடில் பிரிஞ்சு வரும், அது வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட சாதம் கலந்து லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுக்கலாம். இல்லைன்னா சுட சுட இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்து கூட வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.